நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ அந்த கம்பெனியோட முதலாளிய வந்து பார்த்தீங்கன்னா, அடிச்சு தர தர தரன்னு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு விலங்கு மாட்டி இழுத்துட்டு போக போறாங்க. அதுவும் அவங்க பொண்டாட்டி, அதாவது அந்த கம்பெனி முதலாளியோட பொண்டாட்டியோட அவங்களோட இத வந்து பார்த்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கூட்டிட்டு போறாங்க. ஏன்னா, அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸா இருக்கும். தன்னோட புருஷனே இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியே வந்து பார்த்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட் குடுத்தா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஓனர் வந்து கண் வெளியவே வராத மாரி நம்ம விக்ரமால வந்து பார்த்தீங்கன்னா, ஜெயிலுக்குள்ள தள்ள முடியும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியாவோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆள வந்து புடிச்சு ஜெயில்ல போடுறதோ, இல்ல அவர வந்து பார்த்தீங்கன்னா ஊரறிய, உலகறிய வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தர தர தரன்னு இழுத்துட்டு வர்றதோ பெரிய மேட்டர் கிடையாது விக்ரம். அது என்ன வேணாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கலாம். ஆனா அதே சமயம் அந்த ஆ- அந்த மாரி ஆளுங்கள வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சும்மா விட்டு விட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி வந்து அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அவங்கள வந்து விடவே கூடாது. அந்த ஆள வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து ஒரு பிளான சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இப்போ நம்ம அ இவங்க அதாவது அ திவ்யா இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்மைய சொன்னாங்க. ஆனா அதே சமயம் அந்த ஆஃபீஸ்ல அதாவது அந்த அ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ற மத்த பொண்ணுங்க, இல்ல மத்தவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே குடுத்த குடுத்தது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவங்க வேலைக்காகவும், அவங்கவங்களுக்கான ஒரு இதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா, வேல வேற வழியே இல்லாம அங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளைண்ட் குடுக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எது வேணாலும் ஆக்ஷன் எடுக்கலாம். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள முழுசா நம்ம ஜெயிலுக்குள்ள தள்ள முடியும் அப்படின்ற மாரி நம்ம இனியா சொல்லிடுறாங்க. இப்போ அதுக்கான வேலைய செஞ்சது மட்டும் இல்லாம, கடைசியில அவங்க ஒய்ஃப வச்சு அந்த ஆள வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஆரம்பத்துல அவங்க ஒய்ஃப் கூட இத நம்பவே இல்ல. ஏன்னா நம்ம இனியா இருந்துட்டு சொல்லும்போது, அவங்க ஒய்ஃப் இருந்துட்டு என் புருஷன்லாம் அந்த மாரி கேரக்டர் கிடையாது. அவரு ரொம்ப நல்லவரு, பெண்கள மதிப்பாரு, கண் போல பார்ப்பாரு. அப்படி இப்படின்ற மாரி என்னென்னமோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது தான் அவங்களுக்கு உண்மை தெரிய வரப்போகுது. அதே சமயம் இப்போ அந்த திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க முகத்துல காரி துப்பி இந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா, இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு மத்த பொண்ணுங்க கிட்ட சொல்றாங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ நாளா இந்த ஆஃபீஸ்ல அதாவது இந்த கம்பெனில என்ன நடந்துச்சோ, ஏது நடந்துச்சோ, எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லாம இருப்பீங்க. நீங்க உண்மைய சொன்னா தான் உங்களுக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் கிடைக்கும். இந்த மாரி ஆளுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க விட்டு வைக்கவே கூடாது. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான், இப்போ அங்க இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுங்களா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பத்தி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இவர் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கும் வேற வழியே இல்ல. குடும்பத்தோட கஷ்டம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்றது எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு நாங்க இந்த கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி இப்படின்ற மாரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேஸ் குடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ நம்ம விக்ரமும் அந்த கேஸ் எடுக்கிறது மட்டும் இல்லாம, அதாவது திவ்யா மட்டும் இதுல சம்மந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, கேஸ் குடுத்தா கூட அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நின்றுருக்காது. அத வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா உடைச்சிட்டு வெளிய வந்திருப்பாங்க. ஆனா இப்போ மொத்த பேரும் கம்ப்ளைண்ட் குடுக்கறதுனால, நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ இந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓனர் கிட்ட வந்து ஓனர் கையில விலங்கு மாட்டுறது மட்டும் இல்லாம அடிச்சு ஊரறிய வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போக போறாங்க. அதுவும் அவங்க பொண்டாட்டியே சொல்லிட்டாங்க, இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட விடுறதே தப்பு, ஏதோ கட்டின பாவத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட மட்டும் விட்டுட்டு ஜெயிலுக்கு மட்டும் அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.